ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமக. கஜமுகாய நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் லம்போதராய நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் மூஷிகவாகனாய நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் ஏகதந்தனே நமகவும். ஓம் நம சிவாய. சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் சிவாய. ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. புதன் தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. சுக்கிரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. ராகு தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. கேது தோஷ லேட் ஆயிடுச்சு. ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் மேஷராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் ரிஷபராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. மிதுன ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் கடக ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. சிம்ம ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் கன்னியா ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் துலா ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் விருச்சிக ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் வாங்கிக்கொடு. ஓம் விருச்சிக ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் தனுசு ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் மகர ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் கும்பராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஓம் மீன ராசிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. குருச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய. அப்படியே குடும்பம் எட்டு திசலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய. இந்திரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. அக்னிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. யமலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. வாயுலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. குபேரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. ஈசான்யலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய. லிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய. சூர்யாய நமகவும். ஓம் நம சிவாய. சந்திராய நமகவும். ஓம் நம சிவாய. அங்காரகாய நமகவும். ஓம் நம சிவாய. நமக. புதாய நமகவும். ஓம் நம சிவாய நமக. பிரகஸ்பதியே நமகவும். ஓம் நம சிவாய நமக. சுக்ராய நமகவும். ஓம் நம சிவாய நமக. சனீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமக. ராகுவே நமகவும். ஓம் நம சிவாய நமக. கேதுவே நமகவும். ஓம் நம சிவாய நமக. நவக்கிரக தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமக. இந்திராய நமகவும். ஓம் நம சிவாய நமக. அக்னியே நமகவும். ஓம் நம சிவாய நமக. யமாய நமகவும். ஓம் நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய நம நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் நம சிவாய குபேராய நமகவும். ஓம் நம சிவாய நம நமகவும். ஓம் நம சிவாய நம தேவர்களே நமகவும். ஓம் நம சிவாய நம தேவர்களே நமகவும். ஓம் நம சிவாய ஓம் பிரம்மதேவாய நமகவும். ஓம் நம சிவாய ஓம் பிரம்மலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நம தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நம லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நம தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நம லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நம லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நம தேவியரின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நம லிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நம லிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் பரமேஸ்வராய நமகவும். ஓம் பரம்பொருளே நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் சம்பனிக்க சத்ருகள் சம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட மகாருத்ரா ஐந்து முக மகாருத்ராட்சியின் சர்வாபிஷேக பூஜாபலம் ருத்ராட்சி அபிஷேக அபிஷேக பூஜாபலம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. ஐம்பதாயிரம் ருத்ராட்சிகளை பூஜித்த பலன் ஐம்பதாயிரம் ருத்ராட்சியை அபிஷேகித்த பலன் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நானம சிவாய நானம் சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.